Welcome to our channel. இதுதான் நம்ம டிப்ஸ் ஆஃப் மைண்ட்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் நாட்டுக்கோழியை கழுவி வச்சுருக்கோம். அதில் மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி போட்டுக்குங்க. சாஃப்டாக வரும் நாட்டுக்கோழி. அரை செம்பு தண்ணி ஊற்றிக்குங்க. இது ஒரு கிலோ சிக்கன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குக்கரில் மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. நான் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அது பேலன்ஸ் அதில் இருக்குது. அதுலேயே கொஞ்சமாக நான் அரைச்ச விழுதை அப்படியே வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சே சேர்க்கறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்குங்க. இது வந்து கோல்டுக்கு நல்லது. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க. இதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த கலவையை இதில் மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் சக்தி மசாலாவில் சிக்கன் பவுடரும் கரம் மசாலா தூளும் வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா வெறும் கரம் மசாலா மட்டும் போட்டால் போதும். இதில் ஒவ்வொரு ஸ்பூன் நான் எடுத்துக்கிட்டேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், ரெண்டையும் கலந்து அந்த குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். சாரி, மிக்சியில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதையும் மிக்சியில் போட்டுக்கலாம். அப்புறம் நான் ஒரு கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன் கிண்ணத்தில். இப்போ நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சோம்பில் நம்ம எடுத்து வச்சுருந்த சோம்பு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அது வெந்தோடனே நம்ம மிக்சியில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கலவையை அரைச்சி அந்த கலவையை எடுத்து அந்த எண்ணெயில் ஊற்றுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இதுக்கப்புறம் குக்கரில் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா நாட்டுக்கோழி, அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அந்த நாட்டுக்கோழியை எடுத்து அதில் ஊற்றுங்க. நல்லா கொதிக்கட்டும். ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இதுக்கு நம்ம தக்காளி சேர்க்க தேவையில்லை. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.